Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டாட்டா வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வண்டியுடைய மாடல் 2012 மாடல் வண்டிங்க. ஓனர் வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தான். 6 டயருமே பார்த்தீங்கன்னா புதிய டயர்கள் வந்து போட்டிருக்காங்க. அப்போலோ டயர் வந்து போட்டிருக்காங்க. எஃப்சி வந்து 1 இயர் வந்து கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து கரண்ட்டில் இருக்குது. கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா 1,16,468 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குங்க. குறைவான கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 7 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 7 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் சேலத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.